Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறதாக ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பாதுகாப்பு இருக்குது. ஒரு இடத்துல சின்ன சம்பவம் நடக்கிறதுனால தமிழ்நாடே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் ஒரு இடத்துல தப்பு நடக்க தான் செய்யும். அதனால் தமிழ்நாடே குறை சொல்ல முடியாது. எதுவுமே இல்லை, எந்த அச்சுறுத்தலும் கிடையாது. நான் பாட்டுக்கு போகிறேன், நான் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். நான் சிதம்பரம் பக்கம். அவங்க ஓட்டு வாங்குறதுக்காக வேண்டி அந்த மாதிரி பேசுகிறாங்க. இது அரசியல் ஸ்டண்டு தான். இது அரசியலுக்காக வேண்டி தான் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஒரு ஒரு இடத்துல தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ பெரிய மக்கள் தொகை உள்ள இடத்துல ஒரு கொலை நடக்குதுன்னா அது வந்து அதை வச்சு அவங்க வந்து அரசியல் நடத்துகிறாங்க, அவ்வளோதான்.
ஓபிஎஸ் சொல்கிறது தான் கரெக்டு. தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. அது மாதிரி இருந்தனால தான் அவர் பையன் வந்து இங்கேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போய் அந்நிய நாட்டில் முதலீடு பண்ண முடிஞ்சது. ஓபிஎஸோட பையன் அவர் சொன்னதில் தப்பு கிடையாதுல்ல, கரெக்டு தானே. இவங்க பேரில் என்ன நடந்தது? அன்னைக்கு நடந்தது அவங்க பேர் இல்லை, இன்றைக்கி நடந்திருக்கு இவர் பேர் இல்லை. இது வந்து தவிர்க்க முடியாதுல்ல. அவங்களுக்கு வந்து குறிப்பாக காவல்துறைக்கு வந்து சில சட்டத்திட்டங்கள்லாம் வகுக்கணும். முதல்ல இந்த மாதிரி லாக்அப் டெத்து நடக்கும்போது இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு தாரக மந்திரம் பணி இடை நீக்கம். இந்த பணி இடை நீக்கின்றது, அந்த இடை என்ற சொல்லை எடுத்துட்டு பணி நீக்கின்ற ஒரு சொல்லு வரும்போது நிச்சயமாக அது வந்து ஆரோக்கியமாக இருக்கும். காவல்துறை கராராக செயல்படும். ஓபிஎஸ் சொல்கிறது தான் கரெக்டு. தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. அது மாதிரி இருந்தனால தான் அவர் பையன் வந்து இங்கேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போய் அந்நிய நாட்டில் முதலீடு பண்ண முடிஞ்சது. ஓபிஎஸோட பையன் அவர் சொன்னதில் தப்பு கிடையாதுல்ல, கரெக்டு தானே. இவங்க பேரில் என்ன நடந்தது? அன்னைக்கு நடந்தது அவங்க பேர் இல்லை, இன்றைக்கி நடந்திருக்கு இவர் பேர் இல்லை. இது வந்து தவிர்க்க முடியாதுல்ல. அவங்களுக்கு வந்து குறிப்பாக காவல்துறைக்கு வந்து சில சட்டத்திட்டங்கள்லாம் வகுக்கணும். முதல்ல இந்த மாதிரி லாக்அப் டெத்து நடக்கும்போது இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு தாரக மந்திரம் பணி இடை நீக்கம். இந்த பணி இடை நீக்கின்றது, அந்த இடை என்ற சொல்லை எடுத்துட்டு பணி நீக்கின்ற ஒரு சொல்லு வரும்போது நிச்சயமாக அது வந்து ஆரோக்கியமாக இருக்கும். காவல்துறை கராராக செயல்படும்.
இல்லை, நார்மலாகவே நம்ம மற்ற இந்தியாவில் வந்து தமிழ்நாடு சிறப்புங்கிறது எனக்கு இது அது அவங்க மனத்தை பொறுத்து இருக்குது. அது ஒரு இதாக இருக்கு இல்லை. ஆனால் தமிழக வந்து ஒழுக்கமான உள்ளவங்க, விதிமுறையோடு இருக்கிறவங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆதி காலம் போல் இல்லை, இப்போ எல்லாருமே படித்தவங்க. அதனால் அந்த விதிமுறையோடு இருப்பாங்க. இப்போ நாங்கள் சிறிய புள்ளையாக இருக்கக்குள்ள பெண்கள் வச்சுங்க ஒரு கவர்ச்சித்தனமான இடம் வந்து பார்க்குற பழக்கம் உண்டு. இப்போ உள்ள வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பார்க்கறது கிடையாது. அதனால வந்து இப்போ அதை விட பழைய காலத்தை விட இப்போ உள்ள காலத்துக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஆமாம், விதிமுறையோடு இருக்கிற இது. ஏன்னா அது எதுவுமே ஒரு பெருசாக நினைக்காத அளவுக்கு இருக்காங்க ரெண்டு பேருமே. ஆமாம் ஆமாம், தவறு செய்கிறவங்கள பற்றி பிரச்சனையே கிடையாது. ஒழுக்கமாக இருக்கிறவங்க என்றைக்கும் ஒழுக்கமாக இருக்காங்க.
அவர் துணை முதலமைச்சராக இருந்து, அதாவது இப்போ நடந்தது யாரும் வந்து இதை ஆதரிக்கலாமா? தமிழ்நாட்டு மக்களை யாருமே ஆதரிக்கலை. முதலமைச்சர் முதற்கொண்டு இதை ஆதரிக்கலை. அதை ஃபஸ்ட்டு அவர் புரிஞ்சுக்கணும். ஒரு சாதாரண ஒரு பையன் வேலை செய்கிற பையனை கூட்டு போயிட்டு அடித்து கொள்வது யாருமே ஆதரிக்க மாட்டாங்க. அது அவரும் அவரும் ஆதரிக்க மாட்டார், இந்த நாட்டை ஆள்றவரும் ஆதரிக்கிறார். அதுக்கு அதுக்கு உடனே உடனே ஆக்ஷன் எடுத்தார். அவர் பாதுகாப்பு இல்லைன்றார. இந்த தூத்துக்குடி மேட்ரு, அந்த சாத்தான்குளம் மேட்ருக்கெல்லாம் அப்போல்லாம் எதுவுமே வாய் திறக்கல அவர். ஏம்மா வாய் திறக்கல அவர்? அவர்லாம் முதிய அரசியல்வாதிம்மா, அவர் பெரிய மூத்த அரசியல்வாதி. அவர்லாம் பேசும்போது கரெக்டாக பேசணும். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கரெக்டாக பேசணும். இந்த தமிழ்நாட்டு மக்கள் யாராச்சும் ஆதரிக்கிறாங்களா? இந்த சம்பவம் நடந்ததுக்கு ஆதரிக்கிறாங்களா? இப்போ அந்த பொம்பளை தேடிட்டு இருக்காங்க. இது தேவையில்ல தேவையில்லாத பிரச்சனை. என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் இந்த அஞ்சு பேர் செஞ்ச வேலை. ஒரு மூத்த அதிகாரி சொன்னான்னு இவன் அஞ்சு பேர் போய் மாட்டிக்கிட்டான். இப்போ மூத்த அதிகாரியை போய் என்ன செய்ய போகிறாங்க இவனுங்க? ஆமாம், ஒன்பது சவர நகையே வந்து அவர் அவங்க அந்த லேடிஸ் மேலே பயங்கரமான குற்றச்சாட்டுலாம் இருக்குது. தமிழ்நாடே பார்த்துட்டு தான் இருக்குது. இதே வலைத்தளங்களில் தான் வருது, பார்த்துட்டு தான் இருக்குது. அந்த பொம்பளைக்கு ஆதரவாக பேசுகிறாரா அப்போ அவர்? அந்த பொம்பளைக்கு ஆதரவாக பேசுகிறாரா ஓபிஎஸ்? அவர் ஆதரவாக பேசுகிறாருனாக்கா அவருக்கு வந்து இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை தான். என்னென்னமோ சொல்கிறாங்க அந்த பொம்பளையை பற்றி, எவ்வளோ வந்து பணம் சீட்டிங் பண்ணியிருக்குன்றாங்க. அதை பற்றிலாம் இவனுங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. தப்பு நடந்தது தப்பு தப்பு தான். அது யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு துளியால் கூட நடந்து ஒத்துக்க மாட்டாங்க. இதை வந்து அடித்து கொல்ற அளவுக்குலாம் ஏன் போகவே கூடாது. இந்த சாத்தான் குளம் மேட்டர்லேயே தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப வருந்தி தான் போனாங்க. யாருமே சந்தோஷமாக இல்லை. கொஞ்ச நாள் தன்னோட வீட்டில் நடந்தால் போல தான் இதையும் சிந்திச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் மட்டும் அது பாதுகாப்புனா அவர் எங்கே இருக்கார்? ஃபாரினில் இருக்கார். அவர் தமிழ்நாட்டில் இல்லாமல் ஃபாரினில் இருக்காரா? பாதுகாப்பு இல்லாமல் அவருக்கு என்ன பாதுகாப்பு இல்லை? எல்லாம் பாதுகாப்பு தான் இருக்காங்க. சொல்லு.
அரசாங்கம் சரியான வழியில் சென்று கொண்டிருக்கிறது, அதை பற்றி தவறு இல்லை. பாதை இந்த ஆட்சியில் மட்டும் இல்லை, எந்த ஆட்சியில் வந்தாலும் இப்படி தான் இருக்கும். மக்களாக பார்த்து சரியான பாதையில் போகணும், அதுதான் சரி. அதில் அரசியல் கட்சிக்காரங்க எப்படி வேணாலும் எது வேணாலும் சொல்லிடுவாங்க.
அவர் ஆட்சியில் இருக்கும்போது கூட இது மாதிரி விவகாரங்கள் நடந்து கொண்டு இருந்தது. இப்போது ஐயா ஸ்டாலினோட ஆட்சியிலும் அவர் இருக்கிற அதிகாரத்தை போலீஸ் துறை அதில் இது மாதிரி ஒரு தகவல்கள் நடக்குதுனாக்கா அதில் இருக்கிற அதிகாரிகள் சரியான முதல்ல அதை வழிநடத்த வேண்டும். அதுதான் சரி. நல்ல ஆட்சி பற்றி ஒன்றும் குறையில்லை, சரியாக போகுது.
தமிழ்நாட்டில் அவங்க இருக்கும்போது என்ன பாதுகாப்பு இருந்துச்சு? அவங்க இருக்கும்போது தான் அந்த தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்துச்சு. கேட்டால் எடப்பாடி வந்துட்டு எனக்கு தெரியாது, டிவி பார்த்த பின்னாடி தான் தெரியும் அப்படின்னாரு. பாதுகாப்பு இவங்க ஆட்சியில் இப்படித்தான் இருக்குது. அவங்க அவங்களுடைய ஆட்சியில் அந்த மாதிரி இருந்துச்சு, அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது. இப்போ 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 நடந்த சம்பவம் பார்த்தீங்களா, அந்த சிவகங்கை பக்கத்தில் நடந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அவங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் கிடைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு மக்கள் மேலே எந்த விதமான இதுவும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. அவங்களுக்கு அரசியல் பண்ணணும், அதுக்காக வேண்டி பேசுகிறாங்க.
ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கு. அந்த அவருடைய கருத்து அது இல்லை, அவரும் அரசியல்வாதி தானே.
ஒரு சில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கும் போது அது தமிழ்நாடுக்குள்ளே ஃபுல்லாக குறை சொல்ல முடியாது, அரசே குறை சொல்ல முடியாது. இது அவங்க வீக்னஸ் தான். அது பெண்கள் பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வரணும். அரசுக்கு எல்லா காவலரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள எத்தனை போலீஸ்காரங்களுக்கு அவங்கள எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு க கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு சில பேர் வந்து தவறான முறையில் ஆளுங்கட்சியும் இருக்காங்க, எதிர்கட்சியும் இருக்காங்க போலீஸில். அப்படிங்கும்போது அவங்க பேர் கட்டுறதுக்காக வேண்டி ஏதாவது செய்யலாம்.
தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னா சில பேருக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த மாதிரி நடத்துகிறவங்களுக்கு இருக்கல. மற்றபடி பாதுகாப்பு எல்லாருக்கும் தான் இருக்குது. இப்போ நான் நடந்து போகிறேன், எனக்கு பாதுகாப்பு இருக்குது. ஆனால் சில பள்ளிகள்லாம் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வருதுன்றாங்க. அதனால் உள்ளூர்னா எல்லா இடத்துலையும் இது நடக்கிறது தான் அது. அதனால் பாதுகாப்பு வந்து மொத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால அரசாங்கம் சொல் சொல்கிற மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கை. இப்போ ஒருத்தர் போகிறாரு, சண்டை போடுறாரு, ரெண்டு பேர் கொலை பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பெடுத்துக்க முடியாது இல்லையா? அதனால வந்து அது வந்து அந்தந்த தனிப்பட்ட விஷயம் தான் தவிர வந்து ஓவரால் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. பெண்கள் பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வந்து எதிர்கட்சிகள் எப்பவுமே அப்படி தான் பிரச்சாரம் பண்ணும், அது நம்ம வந்து சொல்ல முடியாது. நானும் எதிர்கட்சியாக இருந்தால் நானும் அப்படி தான் சொல்லுவேன், நானும் ஆளுங்கட்சியாக இருந்தால் நான் சப்போர்ட்டாக தான் சொல்லுவேன். அதனால வந்து இதெல்லாம் அரசியல் தான், அவ்வளோதான்.
நான் என்ன சொல்கிறேன்னா, மூத்த அதிகாரி டெஸ் வேலையை விட்டே தூக்கணும். அவனுக்கு சொத்துக்கள்லாம் வந்து பறிமுதல் பண்ணணும். அவனுக்கு வேலையை விட்டு தூக்கணும். அவனை தூக்கி உள்ளே போடணுமா, அவனை தூக்கி உள்ளே போடணும். இது இப்படியே வந்து இவரை வந்து வேலை பணியிட மாற்றம், சஸ்பென்ஸு அதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த வேலையெல்லாம் இருக்கவே கூடாது. உடனே வேலையை விட்டு தூக்கிட்டு அவங்க இருக்கிற சொத்தை ஃபஸ்ட்டு பறிமுதல் பண்ணணும். பண்ணி அவங்கள உள்ளே போட்டு அதுக்கப்புறம் அவங்கள வெளியே விட்டு இந்த நாட்டில் வாழ வைக்கணுமா. அதுதான் முறைப்படி எந்த அரசாங்கமும் செய்யணும். ஏன்னா எதுவுமே இல்லாதது ஒன்பது சவர நகைக்காக போட்டு இப்படி ஒரு சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. இதை யாருமே ஆதரிக்கலை. எந்த ஆப்போசிட்டுக்காரர் ஆதரிக்கல, ஆதர நாட்டை ஆள்றவனும் ஆதரிக்கல. உடனே உடனே ஆக்ஷன் எடுத்தாங்க. ஓபிஎஸ் வந்து மூத்த அரசியல்வாதி, கொஞ்சம் பார்த்து பேச சொல்லுங்க அவரை.
அது தவறு என்று தான் தெரியுது எனக்கு. எப்படின்னா அவர் இருக்கும்பொழுது இது மாதிரி விவகாரங்கள் நடந்து கொண்டு தானே இருக்குது. அது இல்லையே, மறுக்க போகிறது கிடையாது. ஓபிஎஸ் என்று நல்ல மனுஷன் தான், நல்ல மனுஷன், தவறானவங்க நம்ம சொல்லக்கூடாது, நல்ல மனுஷன், சரிங்களா? அவர் ஆட்சியில் இருக்கும்போது கூட இது மாதிரி விவகாரங்கள் நடந்தது.
தமிழ்நாட்டில் எல்லாருமே அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இதில் என்ன இவர் புதுசாக வந்துட்டு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இல்லை. அரசியல் பண்ணுறதுக்கு தான் அவங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் நடக்குமா அப்படின்னு சொல்லி காத்துட்ருக்காங்க. அதை வச்சு பண்ணிகிட்ருக்காங்க.
பெண்களுக்கு வந்து இப்போது தமிழ்நாட்டில் இருக்கிற மக் மக்கள் பெண்கள்ன்றது வந்து என்னுடைய சகோதரிகளாகவோ என்னுடைய தாயாகவோ என்னுடைய உடன் உடன் பிறந்தவங்களாக இருக்காங்க. அவங்க அனைவரும் நல்லா இருக்கணுன்றது கடவுளை வேண்டுறேன். ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறது தவறு. எந்த ஆட்சியாளர் வந்தாலும் இப்படி தான் இருக்கும். அதை மக்களாக பார்த்து தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அதிகாரிகள் அதுக்கு அதாவது தவறான வழிகளை துணை போகக்கூடாது, சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும்னு மேலே இருக்கிற இவங்க இல்லை, ஓபிஎஸ் சகோதரர்கள், ஸ்டாலின் சகோதரர்கள் கூட அவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும், இவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும். தவறாக சொல்லக்கூடாது. நல்ல மனுஷங்க, ரெண்டு பேருமே நல்ல மனுஷங்க.
அது வந்து எதிர்கட்சிகளோட தொழில்மா, அவங்க அப்படிதான் செய்வாங்க, நம்ம எதிர்பார்க்க முடியாது. எதிர்கட்சிகள் they always opportunities. ஆளுங்கட்சி செய்யணும், ஆளுங்கட்சிக்கு இவங்களும் ஏதாவது சொல்லிகிட்டே இருந்தால் தான் ஆளுங்கட்சியும் உஷாராக இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க விட்டுடுவாங்க, அவ்வளோதான். பாதுகாப்பு இருக்குது இல்லை, அதாவது சில சமயம் டெலிபரேட்டாக ட்ரபிள் கொடுக்குறவங்க இருக்காங்க இல்லையா? அதனால் இப்போ இந்த பசங்கள்லாம் இருக்கிறாங்க, ஹாய் ஹாய்ன்னு கத்தின்னு வராங்க, அது ஒரு ஜாலி அவங்களுக்கு இல்லையா? அதை வந்து பிரச்சனையாக பண்ணால் அது பிரச்சனை, ஜாலியாக எடுத்துனா ஜாலி, அதான் இதுதான் வாழ்க்கை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனை வச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்படி தான் பேசுவாங்க. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் அதிகமாக நடத்து நடக்கும், என்னென்னமோ நடக்கும். நம்ம அதை கண் குளிராக பார்க்க தான் போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா பேசுவான், பேசிட்டு தான் இருப்பாங்க.
அரசியல் வந்து வேறு வழி இல்லை அவருக்கு, அதனால் அவர் இதை பண்ணுறாரு. வேற எந்த தவறு சொல்கிறதுக்கும் சுட்டி காட்டுறதுக்கும் வழி இல்லை அதை. அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சம்பவத்தை வச்சு அதை பெருசாக்கி ஊதி காட்டுறாங்க.